வணக்கம். இன்னைக்கு ஆடி மாத முத்துக்கள் 30 என்ற வரிசையில் ஆடி தபசு, சுமங்கலி வரம் தரும் விழா மற்றும் ஆடிப்பூரத்தை பற்றி பார்க்கலாம். ஆடி தபசு. ஆடி மாதத்தில் தான் சங்கரன் கோவில் கோமதி அம்மனுக்கு ஆடி தபசு விழா நடைபெறுகிறது. இந்த திருவிழாவில் கோமதி அம்மன் தவமிருந்து சிவபெருமானை சங்கர நாராயணராக தரிசனம் செய்வதாக ஐதீகம். கோமதி அம்மன் இறைவன் ஒருவனே என்பதை உலகுக்கு உணர்த்த புன்னைவனக்காட்டில் தவம் இருந்தாள். அதன் பலனாக சங்கர நாராயணராக இறைவன் காட்சி கொடுத்து அருளினார். இந்த வைபவம் ஒவ்வொரு ஆண்டும் சங்கரன் கோவில் திருத்தலத்தில் நடைபெறும். அதில் அன்னை தவக்கோலத்தில் தேரேறி காட்சி தருவாள். ஆடி தபசு விழா 12 நாட்கள் வெகு சிறப்பாக நடைபெறும். சங்கரன் கோவில் ஆலயத்தில் வீற்றிருக்கும் சங்கர நாராயணர் சந்நிதியில் காலை நடைபெறும் பூஜையில் துளசி தீர்த்தம் தருகிறார்கள். பகல், மாலை மற்றும் இரவு நேர பூஜைகளில் திருநீறு பிரசாதமாக வழங்கப்படுகிறது. சங்கர நாராயணனுக்கு வில்வமும் துளசியும் சாத்தப்படுகிறது. சுமங்கலி வரம் தரும் விழா. அற்புதமான ஆடித்தபசு காட்சியை காண பக்தர்கள் சங்கரன் கோவிலில் குவிவார்கள். இந்த திருவிழாவில் பக்தர்கள் கலந்து கொண்டு கோமதி அம்மனுக்கு மாவிளக்கேற்றி வழிபடுகிறார்கள். பிறந்த குழந்தைகளை தத்து கொடுத்து வாங்கும் சடங்கும் இந்த திருவிழாவின் போது செய்யப்படுகிறது. திருமண வாழ்க்கையில் மகிழ்ச்சியும் சுமங்கலி வரமும் தரமும் வழிபாடும் செய்யப்படுகிறது. மேலும் ஆடி பௌர்ணமி அன்று அம்பிகையை வழிபாடு செய்தால் அற்புதமான பலன்கள் கிடைக்கும் என்பது நம்பிக்கை. எனவே இந்த நாளில் அனைவரும் அம்பிகையை வழிபட்டு அருள் பெறலாம். ஆடிப்பூரம் 27 நட்சத்திரங்களில் 11வது நட்சத்திரமாகும். பூர நட்சத்திரத்தை பூர்வ பல்குனி என்றும் சமஸ்கிருதத்தில் அழைக்கிறார்கள். இது வசீகரமான நட்சத்திரம். இரட்டை நட்சத்திரத்தின் ஒரு பகுதியாகும். ஜோதிட குறிப்புகளில் பூரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் அழகாகவும் கவர்ச்சியாகவும் இருப்பார்கள் என்று குறிப்பிடப்பட்டுள்ளது. பூரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சுக்கிரதசை குழந்தை பருவத்திலேயே வந்துவிடும். கலைத்துறையில் பிரகாசிப்பதற்கான வாய்ப்பு உண்டு. இந்த நட்சத்திரம் சூரியனுக்குரிய சிம்மராசியில் உள்ளதால் கம்பீரமாகவும் இனிமையாக பேசக்கூடியவர்களாகவும் அரசாங்கத்தின் உயர் அதிகார பதவியில் இருப்பவர்களாகவும் பிறரை தன்னுடைய பேச்சாலும் செயலாலும் கட்டுப்படுத்தக்கூடியவர்களாகவும் இருப்பார்கள் என்று ஜோதிட சாஸ்திரம் கூறுகிறது. அடுத்து வரும் பகுதியில் மதுரை மீனாட்சியும் பூரமும், அம்பாளும் ஆடிப்பூரமும், மதுரை மீனாட்சி அம்மன் கோவில் முளைக்கட்டு உற்சவம் போன்ற 3 முத்துக்களை பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.